ஏபிபியின் தமிழ் வணக்கம். அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்டின்ஸ் அப்படி போல் மூன்று மதத்தினருமே வந்து அவங்கவுங்க மதம் சார்ந்த கடவுள்களை வந்து கும்பிட்டு வருவது வழக்கமாக இருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலுமான இந்துக்களின் கோயில் பார்த்திங்கன்னா மலை மேலே தான் அதிகமாக இருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டின்ஸுக்கு வந்து அதிகமாக மலை மேலே கோயில் இருந்ததில்லை. ஆனால் தருமபுரி மாவட்டம் பி பள்ளிப்பட்டி அடுத்த லூர்துபுரம் அப்படின்ற ஊரில் வந்து ஒரு கல்வாரி மலை இருக்குது. அந்த மலையின் மேலே வந்து ஒரு லூர்து மாதா வந்து அமைஞ்சிருக்காங்க. இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா சுமார் 2000 அடி உயரம் கொண்டது. இது பரப்பளவு பார்த்திங்கன்னா 20 ஏக்கரா பரப்பளவில் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கீழே சர்ச்சு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 150 அடியில் ஒரு நல்ல பெரிய சர்ச் கட்டியிருக்காங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு கருணை ஆலயம்னு சொல்லிட்டு ஒரு கோயில் அங்கே கட்டியிருக்காங்க. இந்த மலையோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்துக்கள் கோயில் போலவே படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க. கோயில் எப்படி உருவானதுன்னு பார்த்திங்கன்னா 1857ஆம் ஆண்டு மத்தேயு அப்படிங்கிறவர் வந்து பிரான்ஸ் நாட்டுக்கு ஒரு கிறிஸ்மஸ்க்காக அவர் வந்து பங்கு தந்தையாக இருந்தவர். கிறிஸ்மஸ்க்காக அவர் வந்து பிரான்ஸ் நாட்டுக்கு போயிருக்காரு. அங்கே வந்து இதே போலவே ஒரு மலை கோயிலில் வந்து லூர்து மாதாவை அங்கே அமைச்சு அந்த ஆலயத்தை அவர் பார்த்ததுலேருந்தே நம்ம ஊர்லேயும் வந்து இது போல் வந்து அமைப்பு அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் மனதில் வந்து தோன்றியது. அப்பொழுது தான் இந்த மலையை அவர் பார்த்தோன்னே இந்த மலை மேலே வந்து இந்த லூர்து மாதாவுடைய சிலையை வந்து அவர் நிறுவி இந்த இடத்துல வந்து அவர் வணங்கிட்டு வந்தார். பிறகு வந்து பார்த்திங்கன்னா 1958ஆம் ஆண்டு டிசி ஜோசப்புங்கிறவர் மலை மேலே கொண்டு போய் 11 அடி உயரத்தில் ஒரு லூர்து மாதா சிலையை வந்து அவர் அமைச்சார். இது அந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்துக்கள் கோயில் போலவே அமைக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இயேசு பிறந்ததில் இருந்து இறந்து மீண்டும் வந்து உயிர் பிரித்ததிலிருந்து வரையிலும் பார்த்திங்கன்னா 14 நிலைப்பாடுகள் இருக்கிறது. அந்த 14 நிலைப்பாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு நிலைப்பாடுகளை வந்து அந்த சிலையாக வந்து அமைச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அதாவது ஜபமாலையை கொண்டு ஒரு ஒரு படியிலும் ஒரு ஒரு ஜபத்தை அவங்க சொல்லி இந்த மலை மேலே ஏறுறாங்க. ஏறி அவங்க குறைகளை சொல்லி வேண்டி இறங்கி வரும்போது அவங்களுடைய மனசும் ரிலாக்ஸ் ஆகுது, அவங்களுடைய குறைகளும் தீர்றதா வந்து இந்த மக்கள் வந்து நம்பிக்கையாக வச்சுருக்காங்க. இந்த ஆலயத்துக்கு வரக்கூடியவர்கள் முதல் படிக்கட்டில் இருந்தே ஜபம் சொல்லி அந்த மாலையை ஜெபித்து கொண்டே வந்து போய் அந்த மாதாவை வணங்கிவிட்டு இன்னும் மேலே சென்று இயேசுநாதரை வணங்கிவிட்டு அவர்களை குறைகள்லாம் சொல்லிவிட்டு கீழே இறங்கி வந்தாலேயே அவங்களுடைய குறை எல்லாமே நிவர்த்தி ஆகுதுன்னு வந்து அவங்க நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கிறிஸ்மஸ் நாளில் ஏராளமான மக்கள் வருவாங்க. இது மலை கோயில்ன்றதுனால இதில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிற மாவட்டங்கள்லேருந்தும் ஃபாரின்ல இருந்து எல்லா இடத்துலையுமே இருந்து இந்த கோயில் பார்க்கணுன்றதுக்காகவே நிறைய மக்கள் வராங்க. இயேசு கிறிஸ்துக்காக ஒரு மலைக்கோயில், மிகப்பெரிய மலைக்கோயில் இருக்குதுன்னா அது இங்கே தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பி பள்ளிப்பட்டியில் இருக்கக்கூடிய இந்த லூர்து மாதா கோயில் தான். இந்த கோயிலுக்கு வந்தாக்க உடல் உபாதைகள், மனக்கவலைகள் மற்றும் வந்து குழந்தையின்மை இது போன்ற மனிதர்களுக்கு என்னென்ன குறை இருக்கிறதோ அவங்களோட குறை எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகுன்றது ஐதீகம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிறிஸ்துவர்கள் மட்டும் அல்லாமல் ஜாதி மத வேதமின்றி அனைவரும், அனைத்து மதத்தினரும் வந்து இங்கே வந்து இந்த லூர்து மாதாவை வணங்கிவிட்டு செல்வது வழக்கமாக இருக்கிறது. இது கிறிஸ்மஸ் நாளன்று மட்டும் நடைபெறாமல் ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய ஈஸ்டர் டே, அதாவது புனித வெள்ளிக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாள் கழித்து வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை அன்று 3 நாள் திருவிழாவாக இந்த தலத்தில் வந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அந்த திருவிழாவன்று மாசற்ற ரத்தம் அப்படின்ற ஒரு நாடகத்தை வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து சிறப்பாக வந்து நடித்து காட்டுறாங்க. இது சுமார் 500க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த நாடகத்தில் பங்கேற்று, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த நாடகத்தில் வந்து பங்கேற்று சிறப்பாக நடைபெறுகிறது. இதை காண்பதற்காகவே வந்து சுமார் லட்சக்கணக்கான மக்கள் அந்த 3 நாட்கள் இங்கே திரண்டு வருவாங்க.
எங்களுடைய ஊரில் நடைபெறும் மாசற்ற ரத்தம் என்னும் நாடகம், இந்த நாடகத்தை காண பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெளி மாநிலங்களிலிருந்து கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, பம்பாய் போன்ற இடங்களிலிருந்தெல்லாம் வந்து 3 நாள் திருவிழா, இயேசுவினுடைய வரலாற்று நிகழ்வு பிறப்பு முதல் இறப்பு வரை நாங்கள் இங்கு நடத்தி காட்டுகிறோம். முழுக்க முழுக்க எங்களுடைய ஊர் மக்களே நடித்து காட்டுகிறார்கள். 55 மேடைகளில் 555 நடிகர்களை கொண்டு பல தொழில்நுட்ப உதவியோடு நாங்கள் இங்கு பிரம்மாண்டமாக செய்து கொண்டிருக்கிறோம்.
ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் இந்த ஆலயத்திற்கு நிறைய மக்கள் வந்து திரண்டு வராங்க. தமிழ்நாட்டிலேயே இயேசு கிறிஸ்துவுக்கு என்று ஒரு மலைக்கோவில் என்பது வேறு எங்குமே கிடையாது. மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மலைக்கோயில் தருமபுரி மாவட்டம் பி பள்ளிப்பட்டி லூர்து நகரில் அமைந்துள்ள இந்த லூர்து மாதா ஆலயம் மட்டும்தான் என்பது தருமபுரி மாவட்டத்துக்கே சிறப்பு வாய்ந்தது. ஏபிபி செய்திகளுக்காக தருமபுரியிலிருந்து உமா மகேஸ்வரி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.